எனக்கு ஒரே மகன், ஆனால் இப்போ பல லட்சக்கணக்கான மக்களுக்கு நான் வந்து அம்மாவாக திகழறேன். ஸோ இது வந்து இந்த அம்மான்னு அவங்க கூப்பிடும்போது நான் அப்படி நெகிழ்ந்து போயிடுவேன். ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் இருக்க தான் செய்யும். ஸோ அந்த நெகட்டிவ் ஸ்பீச், நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் அப்படியே நெக்லெக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். அதுபோல் ஒவ்வொரு உள்ளத்திலும் தீய எண்ணங்கள் குடிக்கொண்டிருக்கிறது. அத்தீய எண்ணங்களை வெளியேற்ற வேண்டும் என்றால் நல்ல எண்ணங்கள் என்னும் நீரை ஊற்ற வேண்டும். ஸோ சாதனைன்னு சொன்னால் நாங்கள் என்ன சாதிச்சோம் அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து மூணே கால் லட்சம் உறவுகளை சம்பாதிச்சிருக்கிறோம். அந்த யூடியூபர் யாருன்னா அட்டகத்தி சேனல் ரன் பண்ணிட்டு இருக்கிற பிரபா. இதில் வந்து நல்ல ஒரு ரீச் இருந்தது. பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் நிறைய வர ஆரம்பிச்சது. நல்ல மோட்டிவேஷ்னல் கமெண்ட்ஸும் அதிகமாக இருந்தது. ஆனால் அது அந்த அளவுக்கு ரீச் ஆகலை. அதுக்கு பேர் வந்து reethuskitchen என்னோட பேத்தி பெயர் வச்சோம். அதுக்கு எங்கள் அப்பா கிட்டேயும் சொன்னோம். அப்பாவும் வந்து அதுக்கு ஹெல்ப் பண்ணி எங்களுக்கு மோட்டிவேட்டும் பண்ணி பிளஸ் பண்ணி நீங்கள் செய்யுங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. அதில் அவருக்கு பெரிய பிஸ்னஸில் லாஸ் ஆயிடுச்சு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. எழுத்துக்களுக்கெல்லாம் முதலான எழுத்து அகரம். அதுபோல இவ்வுலகம் இயங்குவதற்கு முதலானவன் இறைவன். ஆகையால் இறைவனை பிரார்த்தித்து என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறேன். என் பெயர் ரேவதி ஸ்ரீகாந்தன். என் அப்பா பெயர் சி எஸ் நாகராஜன். அம்மா பெயர் ஜெயலட்சுமி. நான் இரண்டாவது மகள். எனக்கு ஒரு அண்ணனும் தங்கையும் இருக்கிறார்கள். என் அப்பா வருவாய்த்துறையில் தாசில்தாராக இருந்து ரிட்டையர் ஆனவர். என் அப்பா என்னை நல்லா மோட்டிவேட் செய்து படிக்க வைப்பார். ஏதாவது ஸ்பீச், அதாவது பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, இது மாதிரி எதுவாக இருந்தாலும் நான் எங்கள் அப்பா கிட்ட போய் சொல்வேன். எங்கள் அப்பா அதுக்கு உரை எழுதி என்னை ட்ரைனிங்கும் பண்ணுவார். இப்படி என்னை நல்லா மோட்டிவேட் பண்ணி வளர்த்தாரு. அப்பா சொல்வார், பெண்களுக்கு உகந்த தொழில் ஆசிரியர் தொழில் அல்லது மருத்துவ தொழில்னு சொல்லுவார். அதனால என்னை ஆசிரியராக்கி பார்க்கணுன்றது அவரோட விருப்பம். அவர் விருப்பப்படி நான் ப்ளஸ் டூ முடித்த உடனே ஆசிரியர் கல்லூரியில் சேர்ந்து டிடிஇ படித்தேன். அதுக்கப்புறம் அது முடித்த உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் எனக்கு திருமணம் நடந்தது. என்னுடைய கணவர் பெயர் ஸ்ரீகாந்த். அவர் வந்து சென்னையில் ஒரு எலக்ட்ரிக்கல் கடை வச்சு நடத்திட்டு வந்தார். எங்களோட ஃபேமிலி பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் ஃபேமிலி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் எனக்கு மக பிறந்தா. அவள் பேர் வந்து பிரியதர்ஷினி. அதுக்கப்புறம் வந்து எனக்கு படிக்கணும்னு ஆசை வந்தது. ஆனால் ஜாயிண்ட் ஃபேமிலி எப்படி கேட்குறது, யார்கிட்ட கேட்குறதுன்னு ஒரு யோசனை இருந்தது. அப்போ லீவில் வந்து என் தங்க வந்தாங்க. அவங்க கிட்ட நான் மேலே படிக்கணுன்ற ஆர்வத்தை சொன்னேன். அவ போய் எங்கள் அப்பா கிட்ட சொல்லியிருப்பா போல. பர்த்டேக்கு வந்த அப்பா எனக்கு அப்ளிகேஷன் ஃபார்மை சர்ப்ரைஸாக கிஃப்டாக கொடுத்தாரு. அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷம் வந்துச்சு. ஆனால் வந்து வீட்டில் வந்து மறுப்பு தெரிவிச்சாங்க. அப்பா அவங்கக்கிட்ட எப்படியும் பேசி சம்மதம் வாங்கி என்னை படிக்க வச்சார். நான் வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் சேர்ந்து பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படித்தேன். அப்போ என்னோட குழந்தைக்கு ரெண்டு வயசு.
குழந்தையும் பார்த்துட்டு குடும்பத்தையும் பார்த்துட்டு நடுவில் படிச்சுட்டு இருந்தேன். சைட்லேயே வந்து பேசிக்ஸ் கம்ப்யூட்டர்ஸும் படித்தேன். அதுக்கப்புறம் P G in computer application Pondicherry யூனிவர்சிட்டியில் சேர்ந்து படித்தேன். இப்படி என்னோட படிப்பு முடிஞ்சது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து ப்ரைவேட் டியூஷன்ஸ் எடுக்க ஆரம்பித்தேன். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. அதாவது இந்த திருக்குறள்ல என்ன சொல்லுதுன்னா, மற்ற செல்வங்கள் எல்லாம் அழியக்கூடிய செல்வம், ஆனால் கல்வி செல்வம் மட்டும் நிலையானது, அது அழிவில்லாதது. அத்தகைய கல்வி எனக்கு இன்றும் உறுதுணையாக இருக்கிறது. என்னுடைய மகள் எம்பிஏ படிச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஆனந்த் என்பவருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல திருமணம் செஞ்சு வச்சோம். அதுக்கப்புறம் அவங்க தஞ்சாவூர் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிசம்பர்ல என்னுடைய பேத்தி ரீத்திகா பிறந்தா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஹஸ்பண்டுக்கு கடன் மாற்றம் சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அதில் அவருக்கு பெரிய பிஸ்னஸில் லாஸ் ஆயிடுச்சு. அந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறதுன்னே தெரியல, கடை மூடக்கூடிய நிர்பந்தம் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஃபினான்ஸ் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபதுல கொரோனா வந்துச்சு. கொரோனா பீரியடில் ஆஃப்லைன் டியூஷன்ஸ் எல்லாம் எடுக்க முடியல. அதனால் வந்து ஆன்லைன் டியூஷன்ஸ் எடுக்க ஆரம்பித்தேன். ஆன்லைன் டியூஷன்ஸ் எடுக்கிறதுக்காக நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணுவேன். அந்த ரெக்கார்ட் பண்ணுறத ஏன் யூடியூப்பில் அப்லோட் பண்ணக்கூடாதுன்னு எனக்கு தோணுச்சு. அதனால் பிரைட் டியூஷன்னு யூடியூப்பில் சேனல் க்ரியேட் பண்ணி என்னோட எஜுகேட்டட் ரிலேட்டட் வீடியோஸ் எல்லாம் வந்து அப்லோட் செஞ்சேன். ஆனால் அது அந்தளவுக்கு ரீச் ஆகலை. அப்போ லீவில் தஞ்சாவூர்ல இருந்து வந்த என்னோட டாட்டர் இதெல்லாம் பார்த்துட்டு, நீ ஏம்மா இந்த வீடியோஸ் எல்லாம் போட்டுட்ருக்க, நீ தான் நல்லா சமைப்பியே, நீ குக்கிங் வீடியோஸ் போடலாம் இல்லை அப்படின்னு சொல்லுவாள். சரி என்ன பண்ணுறதுன்னு பார்த்துட்டு எஜுகேட்டட் ரிலேட்டட் வீடியோஸ் எல்லாம் டெலீட் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஒரு சேனல் க்ரியேட்டட் பண்ணோம். அதுக்கு பேர் வந்து reethuskitchen என்னோட பேத்தி பெயர் வச்சோம். ஃபஸ்ட்டு ரெண்டு வீடியோ என்னோட டாட்டரும் என்னோட அண்ணன் மகளும் சேர்ந்து ரெண்டு வீடியோ போட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க தஞ்சாவூர் போயிட்டாங்க. தஞ்சாவூர் போனதுக்கு பிறகும் அவள் விடலை. டெய்லி ஃபோன் பண்ணிவிட்டு, என்னம்மா சமைச்ச, என்னம்மா வீடியோஸ் போட்ட, ஏம்மா குக்கிங் வீடியோஸ் போடலாம் இல்லைன்னு டெய்லி ஃபோன் பண்ணி சொல்லிகிட்டே இருப்பாள். அவளோட வற்புறுத்தின் பேரில் தான் வந்து நான் சமைச்சிக்கிட்டே ஒரு கையில் ஃபோனையும் ஒரு கையில் சமைச்சிக்கிட்டே வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணி போட்டுட்டு இருந்தேன். ஆனால் அது வந்து அவ்வளோ கிளாரிட்டி இருக்காது, வியூஸும் கம்மியாக தான் ஏறினாங்க. அப்படி வந்து எங்களுக்கு எழுநூற்றி ஐம்பது சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தாங்க. என்னோட மருமகனுக்கு சென்னையில் வந்து பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது. அதனால் அவங்க தஞ்சாவூர்லேருந்து சென்னைக்கு வந்து எங்களோட இருக்க ஆரம்பித்தாங்க. இப்போ நானும் என் டாட்டரும் சேர்ந்து வீடியோஸ் எல்லாம் எடுக்கிறோம். நான் சமைப்பேன், அவள் வீடியோ எடுப்பாங்க. இப்படி எடுத்து ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் எங்களுக்கு வந்தாங்க.
ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா எங்களால் பெரிய ரீச்சுக்கு போக முடியல. அப்போ தான் என்னோட மாப்பிள்ளை பார்த்தாரு, நீங்கள் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்காங்க, ஆனால் இன்னும் உங்களால் பெரிய அளவுக்கு ரீச் பண்ண முடியல, நல்லா சமைக்கிறீங்க, நல்லா வீடியோ எடுக்கிறீங்க, ஆனால் கிளாரிட்டி ஏதோ மிஸ் ஆகுது அப்படின்னு சொன்னார். இதுக்கு நீங்கள் ஐஃபோன் வாங்கினீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னார். ஸோ ஐஃபோன் வாங்கலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ ஐஃபோன் வாங்குறதுக்கு எங்கள் அப்பா கிட்டேயும் சொன்னோம். அப்பாவும் வந்து அதுக்கு ஹெல்ப் பண்ணி எங்களுக்கு மோட்டிவேட்டும் பண்ணி பிளஸ் பண்ணி நீங்கள் செய்யுங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. அந்த மோட்டிவேஷனும் அப்பா கொடுத்த மோட்டிவேஷன்னால நாங்களும் கண்டினியூ பண்ணோம். ஐஃபோன் வச்சு ரெண்டு வீடியோஸ் போட்டோம். அப்பையும் வந்து அவ்வளோ அளவுக்கு வியூவர்ஸ் வந்து ஏறலை. அப்போ வந்து என் மாப்பிள்ளை பார்த்தாரு. ஸோ உங்களுக்கு வீடியோஸ் எடுக்க டிப்ஸும் ட்ரிக்ஸும் தேவைப்படுதுன்னு அவர் சொன்னார். அவரோட ஃப்ரெண்டு வந்து யூடியூப் ரன் பண்ணிட்டுருக்காரு. ஸோ அவர் அழைச்சிட்டு வரேன்னு சொன்னார். அந்த யூடியூபர் யாருன்னா அட்டக்கத்தி சேனல் ரன் பண்ணிட்டு இருக்கிற பிரபா. அவரை எங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தார். பிரபாவும் எங்கள் வீட்டுக்கு வந்தார். எங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்த்தாரு. பார்த்துட்டு சொன்னார், ஆன்ட்டி வீடியோஸ் எல்லாம் இப்படியெல்லாம் போடக்கூடாது ஆன்ட்டி, முகம் காட்டி போடணும் ஆன்ட்டி. குக்கிங் சேனல்னா யார் சமைக்கிறாங்கன்னு தெரிஞ்சாதான் வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இன்ட்ரெஸ்டாக பார்ப்பாங்க. அதனால் முகம் காட்டி போடுங்க ஆன்ட்டின்னு தைரியம் கொடுத்தாரு. தைரியம் கொடுத்ததோட ஃபஸ்ட்டு வீடியோவில் அவரே என் கூட நடிச்சிருப்பார். அது மட்டும் இல்லாமல் வீடியோஸ்க்கு டிப்ஸும் ட்ரிக்ஸும் கூட அவர் சொல்லி கொடுத்தாரு. ஸோ காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது. ஸோ பிரபா எங்களுக்கு செய்த உதவி அத்தகையது. பிரபா சொன்ன வார்த்தைகள் வந்து என் காதுல ஒலிச்சிட்டே இருந்தது. அப்படி அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, உங்களுக்குன்னு ஒரு தனித்துவம் இருந்தா உங்களை தேடி உங்களுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் வியூவர்ஸ் வந்து சேருவாங்கன்னு சொன்னாங்க. ஸோ எங்களுக்கு சேனலுக்குன்னு ஒரு யூனிக்னஸ் வேணும்னா என்ன செய்யலாம் அப்படின்னு யோசித்தோம். அப்போ வந்து நான் வந்து டியூஷன்ஸ் எடுக்கும்போது பசங்க கிட்ட ஜிகே கொஸ்டின்ஸ் கேட்பேன், விடுகதை கேட்பேன். ஜிகே கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுறதை விட விடுகதைக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக அவங்க ஆன்சர் பண்ணுவாங்க. அவங்க அப்படி சந்தோஷமாக ஆன்சர் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்படி குழந்தைங்கள்லாம் விரும்பி ஆன்சர் பண்ணக்கூடியது விடுகதைன்னு நினச்சேன். நம்ம இந்த சேனலில் ஏன் விடுகதை கேட்கக்கூடாதுன்னு எனக்கு தோணுச்சு. அதனால் நான் வந்து என்னோட டாட்டர்கிட்டையும் என்னோட மாப்பிள்ளைக்கிட்டையும் போய் சொன்னேன், ஏன்பா நம்ம சேனலில் விடுகதையும் சேர்த்துக்கலாமா அப்படின்னு. அவங்களும் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் எங்கள் குக்கிங் சேனலில் விடுகதையும் கேட்க ஆரம்பித்தோம். இதில் வந்து நல்ல ஒரு ரீச் இருந்தது. பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் நிறைய வர ஆரம்பிச்சது. நல்ல மோட்டிவேஷ்னல் கமெண்ட்ஸும் அதிகமாக இருந்தது. வெளியில் எங்கன்னா போனோம்னா கூட பார்த்துட்டு, நீங்கள் reethuskitchen தானே, நீங்கள் கேட்குற விடுகதை நான் பார்ப்பேன், என்னோட பொண்ணே அதுக்கு ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ குழந்தைங்க கிட்ட போய் ரீச் ஆயிடுச்சு, நம்ம நினச்சது நடந்துருச்சுன்றது ஒரு பெரிய சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் சேனல்லையும் கமெண்ட்ஸ் வரும்.
விடுகதை கேளுங்க. ஒரு நாள் விடுகதை, அதாவது ஷார்ட்ஸ் எல்லாம் போடும்போது ஒரு மினி ஒரு நிமிஷத்துல ஷார்ட்ஸ் போடும்போது ஒரு நிமிஷத்துல எல்லாத்தையுமே சொல்லி முடிக்கணும். ஸோ குக்கிங் ப்ராசஸ் பெருசாக இருந்தால் அந்த ஒன் மினிட்ல எங்கள் குக்கிங் ப்ராசஸ் சொல்ல முடியாத நேரத்தில் விடுகதை போட முடியாது. அப்படி தவிக்கும் பட்சத்தில் கமெண்ட்ஸில் வந்து கேட்க ஆரம்பிப்பாங்க, இன்னைக்கு ஏன் விடுகதை போடல, விடுகதை கேளுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ விடுகதை அந்த அளவுக்கு எங்கள் சேனலில் நல்ல ஒரு ரீச்சுக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் சில பேர் வந்து என்ன சொல்லுவாங்க, இந்த டிஷ்ஷை செய்யுங்கம்மா, அந்த டிஷ்ஷை செய்யுங்கம்மா அப்படின்னு எங்களுக்கு சஜஷனும் சொல்லுவாங்க. சில பேர் அம்மா டிஷ்ஷு சூப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டிஷ்ஷை செஞ்சால் நல்லா இருக்குமா, அந்த டிஷ்ஷை செய்யுங்கம்மா அப்படின்னு சஜஷன்லாம் நிறைய பேர் கொடுப்பாங்க. சில பேர் அருமை சகோதரி அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு ஒரே மகன், ஆனால் இப்போ பல லட்சக்கணக்கான மக்களுக்கு நான் வந்து அம்மாவாக திகழறேன். ஸோ இது வந்து இந்த அம்மான்னு அவங்க கூப்பிடும்போது நான் அப்படி நெகிழ்ந்து போயிடுவேன். சில பேர் சகோதரின்னு கூப்பிடுறது, இந்த மாதிரி பல உறவுகள் வந்து எங்களுக்கு சேர்ந்துருக்காங்க. ஸோ சாதனைன்னு சொன்னால் நாங்கள் என்ன சாதிச்சோம் அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து மூணே கால் லட்சம் உறவுகளை சம்பாதிச்சிருக்கிறோம். இதையே நான் சாதனைன்னு சொல்லுவேன். ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் இருக்க தான் செய்யும். ஸோ அந்த நெகட்டிவ் ஸ்பீச், நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் அப்படியே நெக்லெக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். பொறுத்தல் இறப்பினும் என்று அதனை மறத்தல் அதனினும் நன்று என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். அதாவது ஒருத்தர் நமக்கு எல்லை கடந்த தீங்கு செய்தாலும் அதனை பொறுத்தல் வேண்டும், அதைவிட அதை மறத்தல் அதைவிட சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. அது போல நாங்கள் நெகட்டிவ் ஸ்பீச் எல்லாம் அப்பப்பவே அப்பப்பவே மறந்துட்டு அடுத்து என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டு அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போவோம். Seventh August two thousand twenty three வந்து நாங்கள் கண்டென்ட் ரிலேட்டட் வீடியோஸ் போட ஆரம்பித்தோம். Seventeenth October two thousand twenty three எங்களுக்கு வந்து ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் இணைஞ்சாங்க. ஸோ ரெண்டே மாசத்துல one lakh subscriber. So good reach within two months is due to our hard work. So hard work never fails. ஞாலம் கருதினும் கைகூடும், காலம் கருதி இடத்தா செய்யின். ஒரு செயலை முடிக்க நம்ம என்ன செய்யணும்னா அந்த காலம் இடம் அறிந்து செஞ்சோம்னா நம்ம உலகத்தையே வெல்லணும்னு நினைச்சா அதுவும் சாத்தியமாகும். அப்படிதான் எங்களுக்கு மூணேகால் லட்சம் உறவுகள் வந்து இணைஞ்சிருக்கிறாங்கன்றத நான் சந்தோஷமா சொல்லிக்கிறேன். முயற்சி திருவினையாக்கும், முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். அதனால முயற்சி தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டே இருந்தோம்னா நமக்கு வெற்றி நிச்சயம். இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வது அஃதொப்பது இல். அதனால நம்ம செய்யக்கூடிய வேலையில துன்பம் வந்தா நம்ம துவண்டு பின் வாங்கிடக்கூடாது. அடுத்து என்ன செய்யலாம்னு யோசிச்சு நம்ம வேலை செய்ய முற்படணும். நடுவுல அப்படியே தயங்கி நின்றுடக்கூடாது. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒண்ணுல விவேகானந்தர் வாரணாசி வீதியில நடந்து போயிட்டு இருந்தாரு. அவரை பின்தொடர்ந்து ஒரு குரங்கு கூட்டம் அவரை பயமுறுத்துச்சு. அப்ப எதிர்க்கே வந்து சாது வந்துட்டு இருந்தாரு. அவர் அவரை பார்த்துட்டு, நில், ஓடாதே, எதிர்கொள் அப்படின்னாரு.
அப்போ அவரும் திரும்பி பார்த்து குரங்கை திரும்பி பார்த்தாரு. அந்த குரங்கெல்லாம் பயந்து ஓடிடுச்சு. ஸோ இது எதுக்கு சொல்கிறாங்கன்னா, ஒரு துன்பம் வரும்போது நம்ம அஞ்சி ஓடிடக்கூடாது, அதை எதிர்கொள்ளணும். அதை எதிர்கொண்டா வெற்றி நமக்கு நிச்சயம். அதனால துன்பம் வந்து பின்தங்காம நம்ம அதற்கு எதிர்கொண்டோம்னா வெற்றி நிச்சயம். ஒரு நிலத்தில் விதையை போடுகிறோம், அதற்கு தேவையான தண்ணீர், காற்று, மண் எல்லாம் செலுத்துகிறோம். அவ்விதையானது மண்ணாகவோ நீராகவோ காற்றாகவோ மாறவில்லை, அவையெல்லாம் உட்கொண்டு தன் இயல்பில் வளர்கிறது. அதுபோல சமுதாயத்தில் இளைஞர்களாகிய நீங்கள் நல்ல கருத்துக்களை உட்கொண்டு தேவையானவற்றை வெளியேற்றி சமுதாயத்தை உருவாக்கும் மகா சக்திகளாக திகழ வேண்டும். பானை காலியாக இருக்கும்போது காற்று நிரம்பி இருக்கிறது. அப்பானையில் நீரை ஊற்றினால் காற்று வெளியேறிவிடுகிறது. அதுபோல ஒவ்வொரு உள்ளத்திலும் தீய எண்ணங்கள் குடிக்கொண்டிருக்கிறது. அத்தீய எண்ணங்களை வெளியேற்ற வேண்டும் என்றால் நல்ல எண்ணங்கள் என்னும் நீரை ஊற்ற வேண்டும். நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் என்று சொல்வர். அதுபோல என்னுடைய குடும்பத்தில் என்னுடைய கணவர் குக்கிங் வீடியோஸ்க்கு தேவையான பொருட்களை எல்லாம் வாங்கி தருவார். கண்டென்ட்டுக்கு என்னுடைய மாப்பிள்ளை டிப்ஸ் எல்லாம் கொடுப்பார். வீடியோ எடிட் பண்ணவும் ஃபோட்டோ எடுக்கவும் என்னுடைய மகள் சப்போர்ட் பண்ணுவாள். நான் குக்கிங் செய்வேன். இப்படி எல்லோரும் ஒருங்கிணைத்து செயல்படுறதுனால எங்களோட வீடியோஸ் வந்து கன்சிஸ்டன்சியாக போயிட்டு இருக்கு. ஷார்ட்ஸும் சரி வீடியோஸும் சரி கண்டினியூட்டியாக நாங்கள் போட்டுட்ருக்குறோம். ஸோ எல்லோருடைய சப்போர்ட் ஒருங்கிணைந்ததுனால தான் எங்களால் இது சாத்தியமானது. ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா வியூவர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆவாங்க, ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா வியூவர்ஸ் டிக்ரீஸும் ஆவாங்க. ஸோ இந்த ஏற்றம் இறக்கமெல்லாம் என்கிட்ட இருந்துகிட்டே தான் இருக்கும். இன்பத்துள் இன்பம் விழையாதான் துன்பத்துள் துன்பம் உறுதல் இலன். அதனால் புகழ் வரும்போது அப்படியே ஒரு மாதிரி இருந்துடுறதும் இல்லை, இகழ்ச்சி வரும்போது அதுக்காக துவண்டு விடுறதும் இல்லையே. ரெண்டுத்தையும் ஒன்றா பாவிச்சு நாங்கள் செயல்படுவோம். அதனால தான் எங்களால் கன்சிஸ்டன்சியாக நாங்கள் வீடு போட முடிஞ்சது. பறவைகளுக்கு இறக்கைகள் இருப்பது போல மனிதர்களாகிய நமக்கு இரண்டு இறக்கைகள் தேவை. ஒன்று விவேகம், இன்னொன்று வைராகியம். விவேகம் நிலையில்லாதவர்களை நீக்குவதற்கு, வைராகியம் எதன் மீதும் பற்று அதிகம் கொள்ளாமல் இருப்பதற்கு. இவ்விரண்டும் இருந்தால் நாம் பறவைகளாக வாழ்க்கை என்னும் பயணத்தில் நன்றாக பறக்கலாம் என் விவேக சிந்தாமணி சொல்லும் ஏழு அம்சங்கள். ஆபத்துக்கு உதவாத பிள்ளை, தாகத்துக்கு உதவாத நீர், அன்பு இல்லா பெண்டீர், ஆட்சிக்கு உதவாத வேந்தன், பசிக்கு உதவாத அன்னம், குருவை போற்றாத சீடன், பாவம் தீர்க்காத நதி, இவையெல்லாம் பயனற்றவைகளாக விவேக சிந்தாமணி சொல்லுகிறது. ஆகையால் இவ்வாறு பயனற்றவர்களாக மனிதர்களாகிய நாம் இருக்கவே கூடாது. நம்மால் இயன்றவரை மற்றவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும். நல்லது செய்ய முடியாவிடின் தீமை செய்யாமல் இருப்போம் என்று சொல்லி உரையை முடிக்கிறேன். ஜோஷ் டாக்ஸ் எங்களை தேர்ந்தெடுத்து எங்களை உரையாற்ற அழைத்தமைக்கு நன்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.